நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா அஇஅதிமுக வந்துட்டு இரண்டாக பிளவுபட்டது. ஒரு அணி வந்துட்டு panneerselvam த்தின் அணியாகவும் மற்றொரு அணி வந்துட்டு sasikala அணியாகவும் வந்துட்டு மாறிடுச்சு. இதுல sasikalaவுக்கு ஆதரவுகள் அளித்தவர்களை வந்துட்டு தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு வன்மையாக கண்டித்து வந்தனர். அந்தந்த தொகுதி எம்எல்ஏக்களோட மக்கள் கூட வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொகுதிக்கு எம்எல்ஏக்கள் வர வேண்டாம், sasikalaவுக்கு ஆதரவளித்த எந்த ஒரு எம்எல்ஏவும் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த தொகுதி மக்களே வந்துட்டு எம்எல்ஏக்களை வந்துட்டு புறக்கணிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் இதுல கருணாஸ் மட்டும் வந்துட்டு மக்களுக்கு எதிராகவே வந்துட்டு பேட்டி அளிக்கிறது, மக்களை வந்துட்டு திட்டி வந்துட்டு பத்திரிகையாளர்களிடம் பேசுறது, இப்படி ஒரு செயல்கள்லாம் ஈடுபட்டு வந்திருந்தாரு. அது மட்டும் இல்ல, ஓட்டு போட்டாச்சுல அதுக்கப்புறம் உங்க வேலை முடிஞ்சிருச்சு, எம்எல்ஏக்களான நாங்கள் தான் வந்துட்டு யார் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவோம், மக்களுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து ரொம்ப கடுமையாக வந்துட்டு பேசி வந்திருந்தாரு சமூக வலைத்தளத்துல. அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, மக்கள் அனைவருமே வந்துட்டு கருணாசுக்கு பயங்கர எதிர்ப்புகளை தெரிவிச்சு வந்திருந்தாங்க. சமூக வலைதளத்திலும் வந்துட்டு கருணாசுக்கு எதிராக பல கருத்துக்கள் சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்ல, கருணாசின் சொந்த தொகுதி மக்களே வந்துட்டு கருணாஸ் வந்துட்டு இறந்ததாக கண்ணீரஞ்சலி போஸ்டர்லாம் வச்சு ஓட்டினாங்க. மேலும் வந்துட்டு கருணாஸோட உருவ பொம்மையெல்லாம் எரிச்சாங்க. இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சுங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு கருணாஸ் ஒரு முறை தொகுதிக்கு சென்றப்ப மக்கள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து அடிக்க வந்ததாக தமிழக காவல்துறையை வந்துட்டு கருணாசுக்கு போயிட்டு பாதுகாப்புலாம் கொடுத்தாங்க. மேலும் வந்துட்டு கருணாஸோட கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை வந்துட்டு அவங்களுடைய குடும்பத்தினருக்கு அனுப்பிச்சு வச்சதுனால அவங்களுடைய மனைவி வந்துட்டு மாரடைப்பு வந்து ஆஸ்பத்திரி வந்துட்டு சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்க. அது விஷயமா கூட வந்துட்டு கருணாஸ் பயங்கரமா கோவப்பட்டிருந்தாரு. அவங்கள விமர்சிப்பவர்கள், அதாவது கருணாஸை விமர்சிப்பவர்கள் வந்துட்டு சரியான பிறப்பில் பிறந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கருணாஸ் மேலும் மக்களை வந்துட்டு அதிகமா வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால கருணாஸை எங்க பார்த்தாலும் மக்கள் வந்துட்டு கொலவெறியோட தாக்குதலில் ஈடுபடுறதுக்கு ஓடி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இது மட்டும் இல்லாம நேற்று மறுபடியும் வந்துட்டு கருணாஸ் தன்னுடைய தொகுதிக்கு போயிருக்காரு. அப்படி போறப்ப மக்கள் வந்துட்டு சில பேர் கருணாஸோட கார் மீது செருப்பை வந்துட்டு வீசியிருக்காங்க. இது வந்துட்டு அந்த ஏரியா மக்கள் கிட்ட பயங்கரமான பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் வந்துட்டு காவல்துறையினர் யார் ஒரு கருணாஸோட கார் மேல செருப்பை வீசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இது குறித்து கருணாஸின் சொந்த தொகுதியான திருவாடனை தொகுதி மிகவும் பரபரப்பாக காணப்பட்டு வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட பகிர்ந்துக்கோங்க. நன்றி.